வணக்கம். ஒரே ஒரு சின்ன பழக்கம், ஆமாங்க, ஒரு சிம்பிள் ஹேபிட் உங்களுடைய ஆன்மீக பயணத்தையே மொத்தமா மாத்திடும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம கணநாத நாயனார் வாழ்க்கையில இருந்து அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சியை தான் பார்க்க போறோம்.
ஆமாங்க, இந்த கேள்விதான் இன்னைக்கு நம்மளோட முழு பேச்சோட ஆதாரமே. எப்படி ஒரு சாதாரண பழக்கத்தை ஒரு பவர்ஃபுல் ஸ்பிரிச்சுவல் டூலா மாத்துறது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது ஒரு நாயனாரோட சேவை முறை. அதாவது இந்த வழியில வாழ்ந்து காட்டின கணநாத நாயனார் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, கணநாதரோட கதையை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பக்தர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள். பக்தர்னா யாரு? கடவுள்கிட்ட தன்னை முழுசா அர்ப்பணிச்ச ஒருத்தர். அவ்வளோதான் விஷயம்.
இந்த கணநாத நாயனார் சீர்காழியில வாழ்ந்தவர். ஆனா அவர் ஒரு சாதாரண பக்தர் கிடையாதுங்க. அவரோட பக்தியையும் நல்ல குணத்தையும் பார்த்து ஊரே அவாக்பட்டு அவர்கிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்களாம். குறிப்பா சிவபெருமான் மேலையும் ஞானசம்பந்தர் மேலையும் அவர் வச்சிருந்த பக்தி, அப்பா, அத வார்த்தையால சொல்லவே முடியாது.
சரி, அப்போ அவர் மத்தவங்களுக்கு எப்படி வழிகாட்டினார்? அவரோட மெத்தட் என்ன? வாங்க, அதை இப்ப பார்க்கலாம்.
கணநாதரோட வழிமுறை ரொம்பவே ஆச்சரியமானது தெரியுமா? அவர் என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல ஒருத்தரோட திறமை என்னன்னு கரெக்டா புரிஞ்சுக்குவார். அப்புறம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி கோயில்ல மாலை கட்டுறது, சுத்தம் பண்றதுன்னு சின்ன சின்ன வேலைகளை கொடுப்பார். பாருங்க, அந்த சிம்பிளான சேவை இருக்குல்ல, அதுவே போதும். அதுவே அவங்க மனசுல உண்மையான பக்திய விதைச்சு அவங்கள பெரிய சிவபக்தர்களா மாத்திடும்.
ஓகே, இப்ப நம்ம கணநாதரோட கதையில இருந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரோம். அதுதான் ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான யோகம். இந்த கதையில இருந்து நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய அந்த யூனிவர்சல் பிரின்சிபல் என்ன?
மூல நூல்ல சொல்ற மாதிரி, இதோ மற்றுமொரு சிறந்த ஆனால் எளிமையான ஆன்மீக பயிற்சி. இந்த ஒரு வரிதான் கணநாதர் நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடத்தோட மைய புள்ளி. சரி, அப்படி என்ன அந்த பயிற்சி? வாங்க பார்க்கலாம்.
அந்த பவர்ஃபுல்லான ஆன்மீக பயிற்சி வேறொன்னும் இல்ல, நீங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது கடவுளை பத்தியும் பக்தியோட மகிமைய பத்தியும் பேசுறது. அவ்வளவுதாங்க. ரொம்ப சிம்பிள். நீங்களே யோசிச்சு பாருங்க, இதை விட ஒரு சுலபமான பயிற்சி இருக்க முடியுமா?
சரி, இந்த சிம்பிளான பயிற்சி எப்படி நமக்கும் நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒரு ஆன்மீக கோட்டையையே கட்டுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த மாற்றத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். நம்ம சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? தேவையில்லாத அரட்டை, வம்பு பேச்சுன்னு நேரத்தை வீணடிப்போம். ஆனா இந்த பயிற்சியை செஞ்சா என்ன ஆகும்? உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை சுற்றி நீங்களே ஒரு ஸ்பிரிச்சுவல் கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்க மனசு தானாவே தேவையில்லாத பேச்சுல இருந்து விலகி கடவுள், தர்மம்னு நல்ல விஷயங்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிடும்.
அதனாலதான் இத ஒரு அற்புதமான யோகம்னு சொல்றோம்.
ஏன்னா இதனால உங்களுக்கு மட்டும் நன்மை இல்ல, இது உங்களையும் பாதுகாக்குது. அதே நேரத்துல நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அவங்களுக்கும் ஒரு நல்ல வழிய காட்டுது. யோசிச்சு பாருங்க, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா மாதிரி. ஒரே செயல், ஆனா பலன் ரெண்டு பேருக்கும்.
சரி, இவ்ளோ நேரம் கேட்டாச்சு. இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த விஷயத்த நம்மளோட டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? அதுதான் இப்போ உங்களுக்கான பகுதி.
சாஸ்திரத்துல சொல்ற மாதிரி இதை நடைமுறைப்படுத்தி அதன் அற்புத விளைவை உணருங்கள். இது வெறும் ஒரு அட்வைஸ் கிடையாது, இது உங்களுக்கான ஒரு அழைப்பு. சும்மா கேட்டுட்டு விட்டுடாம இன்னிக்கே இத உங்க வாழ்க்கையில செயல்படுத்தி பாருங்க. அந்த மிராக்கிள் எஃபெக்ட நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
சரி, நான் இந்த ஒரு கேள்வியோட இந்த உரைய முடிக்கிறேன். இன்னைக்கு ஒரே ஒரு உரையாடல், ஒரே ஒரு கான்வர்சேஷனை இந்த மாதிரி நல்ல விஷயத்த பேசி மாத்தணும்னா அது எந்த உரையாடலா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன ஆன்மீக பேச்சு ஒரு பெரிய மாற்றத்துக்கு ஆரம்பமா இருக்கலாம். நன்றி.